Edible oil பார்த்துட்ருக்கோம் இல்லையா? எடிபிள் ஆயில் வந்து ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? சீட்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க, பிளான்ட்ஸ்லேருந்து மொத்தமாகவே எடுக்கிறாங்க, ஃப்ளவர்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இப்போது அந்த எண்ணெயில் தான் எத்தனை வகையான எண்ணெய்ங்கிறீங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், olive oil, rice bran oil, almond oil, hazelnut oil, sunflower oil, safflower oil, corn oil, soybean oil, grape seed oil, அதுக்கப்புறம் வந்து சன்ஃப்ளவர் ஆயில்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி கூட ஒன்று இருக்குது. கோகோனட் ஆயில் இருக்குது, நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம், பாம் ஆயில் இருக்குது. ஓ my God, எவ்வளோ எண்ணெய்! கிரேப் சீட் ஆயில்னு ஒன்று இருக்குது. இப்போது எடிபிள் ஆயில்னாலே நமக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, அதில் என்னென்னவோ இருக்குது இல்லைன்னு ஒரே குழப்பம். என்னன்னாக்கா ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இருக்கா இல்லையா, இதில் வந்து விட்டமின் இ என்ரிச்டா இல்லையா, இதில் மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டுன்னு போட்டிருக்கானே அது என்னது, நமக்கு நல்லதா, பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ்னு போடுறாங்களே அது ஓகேவா, எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நல்லதா, ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் நல்லதா, அன்ஸ்டேபிள் ஃபேட்ஸ் இருக்குங்கிறாங்களே அது நமக்கு உகந்ததா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ரொம்பலாம் குழப்பிக்க வேண்டாம். ரெண்டே பாயிண்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து எந்த எண்ணெயும், I'm not talking about brands here, எந்த ஒரு எண்ணெயுமே, அது கடலெண்ணெயாக இருக்கட்டும், நல்லெண்ணெயாக இருக்கட்டும், தேங்காய் இருக்கட்டும், நெய்யாக இருக்கட்டும், அல்லது வந்து ஹேசல்நட் ஆயில் இல்லைன்னா ஆலிவ் ஆயில், என்ன வேணாலும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். ஒரே எண்ணெயை தொடர்ந்து வாழ்க்கை ஃபுல்லும் யூஸ் பண்ணாதீங்க. 2 மாதத்துக்கு ஒருக்க எண்ணெய் அந்த யூஸ் பண்ணுற எண்ணெயை மாற்றுங்க. I mean not the brands. ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது மிக மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, பெண்கள் 5லிருந்து 6 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும் ஒரு நாளைக்கு. ஆண்களுக்கு 6லிருந்து 7 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இது வந்து தாளிக்கிற எண்ணெயிலேருந்து, ஊற்றி சாப்பிட்ற எண்ணெயிலேருந்து, வறுக்கிறது, பொரிக்கிறது, எல்லா எண்ணெயும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எண்ணெயை மாற்றிக்கிட்டே இருங்க. ரெண்டாவது, எந்த எண்ணெய் சாப்பிட்டாலும் ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. அப்போது நம்மளுடைய தேகம் நலமாக இருக்கும்.